எனது உயிரினும் மேலான இனிய தமிழ் மக்களே, நான் வேணுமேனன் இன்றைக்கு மூன்றாவது வீடியோவாக ஒரு காணொளியாக உங்களிடத்திலே மறுபடியும் வந்திருக்கின்றேன். இது தொடராது, பயப்படாதீங்க. எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்கிறேன். அதை கேட்க நீங்களும் ஆவலாக இருப்பீர்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு கோபம் வரலாம், ஆனால் போக போக அந்த கருத்து நல்ல கருத்துக்களை தான் இவர் கூறிக்கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் உங்கள் மனசில் தானாக உருவாகும் போது இதை கேட்க தோன்றும். கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் நீங்கள் இந்த காணொலியை போட்டு கேட்பீங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, சொன்னால் கேட்பாங்க. இன்றைக்கி இருக்கிற பசங்க, நான் சென்னையில் இருக்கும்போது அடிக்கடி ஃபோன் பண்ணி, சார் ஃப்ரீயாக இருக்கிறீங்களா, ஃப்ரீயாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாளமே இருந்தது. அவர்களுக்கு அவங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டும். வருவாங்க, ஒவ்வொரு பிரச்சனைக்காக வருவாங்க. பிரச்சனைன்னா என்ன? இதே தான் குடும்ப பிரச்சனைகளை எப்படி வழி நடத்தி கொண்டு போகிறது. ஸோ இதற்காக அவர்கள் எனக்கு நான் ஆச்சரியப்பட்டு இருக்கிறேன். ஏனென்றால் சின்ன பசங்க, நாமெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம் இவங்கெல்லாம் எங்கே நாம் சொல்லி கேட்க போகிறோம், அவங்களுக்குன்னு ஒரு பாதையை வகுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அது நல்லதை கெட்டதோ அவங்க யோசிக்கிறதும் கிடையாது, அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஐயா இப்படி இருக்குது, இது என்ன பண்ணலாம்? இப்படி ஒரு பட்டாளமே, இளைஞர் பட்டாளமே என்னிடத்தில் இருந்தது. பிறகு நான் கேரளாவுக்கு சென்று விட்டேன். அந்த தொடர்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒதுக்கி வைத்தேன். ஏனென்றால் எனக்கு கொஞ்சம் ஓய்வு வேண்டும் என்பதற்காக. மீண்டும் இப்பொழுது கோவை வந்து இங்கே செட்டில் ஆகி இருக்கிறேன். பாருங்கள், மறுபடியும் என்னுடைய பணியை தொடர்ந்து இருக்கிறேன் நான். அப்போ நாம் சொல்ல வந்தது பெண்களை பற்றி தான். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றேன், எதற்காக? எனக்கு ஒரு குடும்பம் உருவாகணும் என்பதற்காக. அந்த குடும்பத்தை குடும்பம் தழைக்கணும், அதில் குழந்தை குட்டிகள் சந்தோஷமாக ஓடி விளையாடணும், எனக்கு ஒரு குடும்பம், என் மனைவி. என்னதான் அப்பா அம்மா உடன்பிறப்புகள் இருந்தாலும் மனைவியை போல் வருமா? அவள் இருந்தால்தான் அது குடும்பம் இல்லையா? அப்பா அம்மான்னு சொல்லும்போது அங்கேயும் ஒரு மனைவி ஒரு கணவனும் இருக்கத்தானே செய்கிறது இல்லையா? ஸோ நமக்கும் ஒரு குடும்பம் தேவை என்று வரும்பொழுது திருமணம் செய்து கொள்கின்றோம். அந்த திருமணத்திற்கு நாம் டௌரி வாங்குவது என்பது சரியா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் நிறைய பேர் இருக்காங்க.
நான் டவுரி வாங்கினதில்லை. எனக்கு ஒரு பையன், ஒரு மகள், ஒரு மகன், ஒரு மகள். மகனுக்கு நான் டவுரி வாங்கவில்லை, மகளுக்கு நான் கொடுக்கவும் இல்லை. கொடுப்பதும் வாங்குவதும் தவறு என்று கூறுவேன். இது வந்து சட்டத்துக்கு பயந்து அல்ல, என் மனசாட்சிக்கு விரோதமாக நடக்கக்கூடாது. ஒரு மனைவியாகவள் நாளைக்கு நமக்கு துணையாக இருக்கக்கூடியவள். அவளை நம்ம வீட்டிற்கு அழைத்து வரும்போது அவளிடத்தில் பணத்தையும் பொன்னையும் பெற்றுக்கொண்ட வாங்க வே வர வைக்க வேண்டும். நீ நான் சம்பாதித்து கொடுக்க வேண்டும் அவளுக்கு. அவன்தான் ஆம்பளை, நான் சம்பாதித்து கொடுக்க வேண்டும். உனக்கு எத்தனை பவன் வேணும் நான் வாங்கி தரேன், வா, நாம் அவ குடும்பம் நடத்துவோம். வாழ்க்கை சக்கரம் உருண்டோட நீயும் இருந்தால் தான். ஒரு சக்கரத்தால் வந்து வண்டி ஓடாது. குறைந்தது இரு சக்கரமாவது வேண்டும். அதற்கு பிறகு மீண்டும் சக்கரங்கள் எல்லாம் வரும் <laughs> குழந்தைகளாக, இல்லையா? அப்போ இன்னும் மகிழ்ச்சியாக. அப்போது ஒத்த சைக்கிளில் ஓட்டிகிட்டு இருந்த ஒத்த வீல் உள்ள சைக்கிளில் ஓட்டிகிட்டு இருக்கிறது எவ்வளோ சிரமம் இல்லையா? மனைவியானவள் கூட வரும்போது அந்த சைக்கிளுக்கு இரண்டு வீல்கள் உண்டாகிறது இல்லையா? இரண்டு சக்கரங்கள் அழகாக ஓட்டிகிட்டு போகலாம். ரெண்டு குழந்தைகளும் சேர்ந்து வரும்போது என்னாகிறது? நான்கு சக்கரம் உள்ள காராக மாறி மாறுகிறது குடும்பம். அப்போ அந்த குடும்பம் எவ்வளோ மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெண் வரும்போது தான் நமக்கு அந்த மகிழ்ச்சி ஒரு குடும்பம் என்று உண்டாகிறது. அவளிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டு நம்மை விற்றுக்கொண்டு தான் நாம் வந்து அவளை இங்கே வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வர வேண்டுமா? யோசித்து பாருங்கள். இது நல்ல செயலா? அரசாங்க சட்டம் போட்டிருக்கிறது, டவரி வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க, அது அரசாங்கத்தினுடைய வேலை. மனசாட்சி, நம்மளுடைய மனசாட்சி என்ன சொல்லுகிறது? தேவையா? வேண்டாம். என் அப்பா கேட்டார், பொண்ணை பார்த்துருக்க வந்து பார்த்துட்டு போவோம். நான் சொல்கிறது நாற்பது வருஷம் முன்னாடி உள்ள கதை. நான் பார்க்க வேண்டாம்ப்பா, நீங்கள் அப்பா அம்மா பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க, அது போதும். ஏன்னா நீங்கள் எனக்கு தப்பான ஒரு இடத்துல பொண்ணை பார்க்க மாட்டீங்க. எனக்கு அழகான மனைவி தேவையில்லை. ஏன்? அழகு முகத்தில் இருக்க வேண்டியது அல்ல. முகத்தில் கொஞ்சம் இருந்தால் போதும், அகத்தில் இருக்க வேண்டும். முகத்தில் இருக்கிறதை விட அகத்தில் இருக்க வேண்டும் அழகு. அப்போத்தான் அது குடும்பமாகும். ஸோ அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தேவையில்லாத விஷயம். அழகான மனைவி கூட வந்தால் சுற்றி நாலு பேர் பார்ப்பான், வேடிக்கை பார்ப்பான், அப்புறம் அவங்க கூட சண்டைக்கு போகணும்.
அழகு இல்லை அப்படிங்கிறது அது அவளுடைய குற்றம் கிடையாது இல்லையா? ஒருத்தர் அழகாக பிறந்தால் அது ப்ளஸ்ஸு, அழகு இல்லாமல் பிறந்தால் மைனஸ்ன்னு. மனம் எல்லாம் ஒன்று தானே. அழகான பொண்ணுக்கும் அந்த அழகில்லா அழகு இல்லை என்று நாம் கூறும் அந்த பொண்ணுக்கும் மனமெல்லாம் ஒன்று தானே. இந்த பொண்ணு கருப்பாக இருக்கு எனக்கு வேண்டாம் என்று பொண்ணு பார்க்க போகிற இடத்துல எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. அவங்க மனசை புண்படுத்தலாமா? உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் வீட்டுக்கு வந்து இல்லை ஒரு சில காரணங்களால் நாங்கள் அதை வேண்டான்னு வச்சுருக்கோம், அப்புறம் சொல்கிறேனே, இப்படி நாம் அழகாக சொல்லிட்டா எப்படி இருக்கும்? மூஞ்சில் அடித்த மாதிரி பொண்ணு கருப்பாக இருக்குது, அதனால் என் பையனுக்கு பிடிக்கல, இவன் குரங்கு மாதிரி இருப்பான். இல்லை, நான் எல்லாவரையும் சொல்லவில்லை, இப்படி ஒரு சில கதைகள் நடக்கிறது நாட்டில். அப்போ இவன் குரங்கு மாதிரி இருக்கிறவன் அவன் பொண்ணு வந்து ரதி மாதிரி வேணும்னு சொல்லுவான். இது இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? அழகுங்கிறது ஒன்றுமே கிடையாது, அழகில் எதுவுமே இல்லை. அன்பான மனைவி அவளுடைய மனம் நன்றாக இருக்கிறதா அதை சோதித்து பார்க்க முடியுமா? முடியாது இல்லை. அப்போ இறைவன் கொடுத்த வரம் அதுதான் சொல்லியிருக்கேன், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அவன் கொடுக்கறத நம்ம வாங்கிக்க வேண்டியது. நாம் தேடி நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். ஏன் பக்கத்துலலாம் பொண்ணு எடுக்க வேண்டாம், அக்கம் பக்கத்துலலாம் வேண்டாம், தெரிஞ்சவங்களாம் யாரும் வேண்டாம், நம்ம வெளியூரில் போய் பொண்ணு எடுப்போம். ஜாதகம் சேரலை சேரலை சேரலைன்னு தேடி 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 கடைசியில் பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வருவோம். ஏ இது முதல்ல யோசிச்சிருக்கலாம்ல, என் பக்கத்து வீட்டு பொண்ணு நான் வேண்டாமா? புதுசாக நம்ம கண்ணுக்கு இனிமையாக புதுசாக வேணும். அதை விட சின்ன வயசுலேருந்து ஒன்றாக விளையாடி பேசி சிரித்து மகிழ்ந்து ஒவ்வொருவரோட குடும்பம் நமக்கு ஒரு மனைவி ஆக்குவது எவ்வளோ சிறப்பான விஷயம். அவங்க தெரிஞ்சவங்க தான், அவங்கள பற்றி முழுசாக நமக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அவங்க குடும்பம், அவங்க அப்பா அம்மா எல்லாருமே நமக்கு தெரியும். அண்ணன் தம்பிங்க எல்லாம் பண்பானவங்க, அது நமக்கு தெரியும். எங்கேயோ இருக்கிற ஒரு பொண்ணு இல்லை ஒரு மாப்பிள்ளை, அவரை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? போகும்போதெல்லாம் டீசெண்டாக தான் இருப்பாங்க, பக்கா ஜென்டில்மேன் இல்லை ஜென்டில் கேர்ள் அப்படி இருப்பாங்க. அவங்க பேசுகிறத பார்த்தோன்னா நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும், இப்படியெல்லாம் கூட இருக்குமா? என்னோட அனுபவத்தில் நிறைய இருக்கிறது. ஆகையினால் சொல்கிறேன் அன்பானவர்களே, டௌரி என்பதை தவிர்க்க பாருங்கள். அதை ஒரு சுமையாக அந்த பெண் வீட்டார்களுக்கு கொடுக்காதீர்கள்.
அந்த தாய் தந்தையர்கள் எவ்வளோ வேதனைப்படுவார்கள் அந்த பணத்தை சேர்ப்பதற்காக. தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் ஆக வேண்டும், ஆனால் பணம் இல்லை. நகை இன்றைக்கு விற்கும் விலை என்ன? அது ஒரு ஆடம்பர பொருளாக மாற்ற வேண்டும். அது தேவையில்லாத பொருள், நமக்கு ஒரு அன்றாட பொருள் தேவையில்லை. அந்த நகையெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணத்தையே விட்டுடணும். ஏன்னா நாம் வாங்க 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 தான் விலை ஏற்றிட்டு போகிறான். நீ வாங்காமலே இருந்தால் வெள்ளியை வாங்கி வைங்க. சுக்கிரனுடைய அருள் இருக்கக்கூடிய ஒரு மெட்டல், உலோகம், அதுதான் வெள்ளி. மகாலட்சுமியினுடைய அருள் இருக்கக்கூடிய ஒரு பொருள் வெள்ளி. வீட்டில் வெள்ளி எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு செல்வம் சேரும் என்பது கணக்கு. அப்போ தங்கம் மட்டும் இல்லை, தங்கம் உயர்ந்த பொருள் தான், என்றைக்குமே வேல்யூவானது. இனி இந்த தங்கம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு போகும்போது இந்த வெள்ளி பாருங்கள், இன்றைக்கி பத்து நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்கிறது. அதுவும் போக நூறு நூற்றம்பது இரநூறு ஆயிரம் ஐநூறு இப்படி போயிட்டே இருக்கும். அதிலெல்லாம் ஆசை வைக்காதீர்கள். வாழ்வில் குடும்பத்தில் குடும்பத்தை எப்படி நடத்திட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லதே நினைங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாம் இனிமையாக நடக்கட்டும், எல்லோரும் நன்றாக இருக்கட்டும். இந்த காணொளியை காண்பவர்கள் அனைவரும் சகல நலன்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்களையெல்லாம் வாழ்த்து கூறி, அந்த ஈசனே வந்து இதற்கு சாட்சியாக இருக்கட்டும் என்று கூறி தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நலமாக இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். தற்காலிகமாக உங்கள் வேணுமேனன். நன்றி, வணக்கம்.